சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிய வசிய சக்கரம். சுப்பிரமணியனுடைய, அதாவது முருகப்பெருமான் சுப்பிரமணியனுடைய வசிய சக்கரத்தை நம்ம பதிவு பார்க்க இருக்கிறோம். அதனுடைய மூல மந்திரம் நம்ம யூடியூப்பில் அதனுடைய சக்கரம், அதனுடைய மந்திரங்கள் எல்லாமே நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். இது அற்புதமான முருகப்பெருமானுடைய வசிய சக்கரம். அதாவது முருகப்பெருமானை நம்ம வசியம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரம் அனைவருமே உங்களுக்கு நான் உபதேசமாக வழங்குகிறேன். இந்த மந்திரத்தை இந்த நம்ம யூடியூப்பில் யார் வேணாலும் இதை நீங்கள் சித்தி செய்யலாம். அருமையாக உங்களுக்கு சித்தியாகும். அற்புதமான ஒரு மந்திரம். அதனால் நம்ம அது முதல் முதலில் நம்ம சுப்பிரமணியருடைய வசிய சக்கரத்தை பதிவு செஞ்சுருக்கிறோம். மூல மந்திரத்தை பாருங்கள். ஓம் ரீம் ஐம் கிளீம் ஔம் சௌம் சரவண பவ அப்படின்னு அற்புதமான வரி, சூப்பரான மந்திரம். இது நம்மளாம் அனுபவிச்சு இதெல்லாம் வெற்றி கண்ட மந்திரங்கள். இது அற்புதமாக உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய அருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்பவர்கள் இந்த வசிய சக்கரத்தை நம்ம இந்த வசிய சக்கரம் வந்து நம்ம எதில் வரையணும் அப்படின்னா, இந்த வசிய சக்கரம் வில்வ பலகை வந்து ரொம்ப சிறப்பு. இந்த முருகப்பெருமானுடைய இந்த வசிய சக்கரம் வில்வ பலகையில் தான் நம்ம வரையணும். இந்த எழுத்துக்கள் அனைத்துமே நம்ம விழுவ பலகையில் வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக சித்தியாகும். குவிக்க 1008 உருளே உங்களுக்கு சித்தியாயிரும். இந்த அச்சாரம் வந்து நம்ம விழுவ மரத்துடைய பலகை இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம முதலே அதை கரெக்டாக சொல்லணும். அதாவது அதுபோல் அதை நம்ம அந்த சக்கரத்தை வரைஞ்சிட்டு இந்த மூல மந்திரத்தை ஒரு பௌர்ணமி நாளில் சித்தி செய்தால் கிட்டத்தட்ட ஒரு 1008 உருவிலே உங்களுக்கு சித்தியாகும். அவ்வளோ அற்புதமான முருகப்பெருமானுடைய மந்திரம், மூல மந்திரம். அனைவருமே இதை பயன்பெறலாம். அதுபோல் நம்ம ஆசனத்தில் இந்த மந்திரம் ஜெபம் செய்யும் போதில் கிழக்கு முகமாகத்தான் இந்த மந்திரத்தை நம்ம உருவேற்றணும். உருவேற்றினா கிழக்கு முகமாக உட்கார்ந்து உருவேற்றினா ரொம்ப சிறப்பு. அற்புதமாக வெற்றியை அடைவீங்க.
1008 உரு ஏற்றினாலே உங்களுக்கு சித்தியாயிரும். இந்த சுப்பிரமணியர் உங்களுக்கு காட்சி அளிப்பார். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இந்த முருகப்பெருமான் கடவுளுடைய ஆசீர்வாதமும் அந்த அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம சுப்பிரமணியருடைய வசிய சக்கரமும் அதனுடைய மூல மந்திரமும் பதிவு செஞ்சுருக்கிறோம்.